ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சும்மா வீட்டு வேலைகள் மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தேன், ஜாஸ்தி எதுவும் வேலை இல்லை. அப்புறம் வெங்காயத்தாள் வந்து கொஞ்சம் கடலை மாவு போட்டு செஞ்சு பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தேன். அது ஒருத்தவங்க ஹிந்திக்காரங்கிட்ட தான் கேட்டேன், அவங்க ராஜஸ்தான்காரங்க, அவங்க அப்படி செய்வாங்கன்னு சொன்னாங்க. செஞ்சாலும் இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். பட் டேஸ்ட் நல்லா இருந்தது. கொஞ்சம் காரசாரமாக, அவங்க ராஜஸ்தானில் வந்து காரசாரமாக தான் வைப்பாங்க. சரி நானும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணேன். கொஞ்சம் காரம் உண்டு நாப்பில் போட்டு, ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மிக்ஸ் தால் வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தேன், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் சாப்பிட்டோம், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ரொட்டி தான் பண்ணியிருந்தேன். எல்லோரும் சாப்பிட்டு இப்போ உங்களுக்காக வீடியோஸ் வேறு எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ் தான் பண்ணியிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல வந்து ஸ்கூல் டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பிரக்யாவுக்கு வந்து கொலாஸ் எடுத்துகிட்டு போயிட்டா, அதனால வந்து அவளுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலை இல்லை. பெரிய பாப்பாவுக்கும் ரெண்டாவது பாப்பாவுக்கு மட்டும் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ரொட்டி தான் வந்து பண்ணியிருந்தேன். நைட்டே வந்து பொரியல் எல்லாம் பண்ணிட்டேன். முட்டைகோஸ் பொரியல் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் காலைல வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறது. ரொட்டி மட்டும் சுட்டு பேக் பண்ணுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருது. அப்புறம் அவளுக்கும் வந்து கெலாக்ஸு, அந்த கிளாஸு, கட்டூரி எல்லாம் எடுத்துகிட்டு பேக்கில் ரெடி பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. ஸோ பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்புறம் இன்றைக்கி வண்டி செவ்வாய்க்கிழமை வண்டி இல்லை, சின்ன வண்டி வந்துருச்சு. பாப்பா கரெக்டாக ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு அவசர அவசரமாக ஓடி வந்தேன். 9:30 இருக்கும், 10 மணி இருக்கும் கரெக்டாக வண்டி வந்துச்சு. நான் 10 மணிக்கு பாப்பாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு தண்ணி எல்லாம் பைப்பை கட்டி பிடிச்சிட்டு இருந்தேன். எல்லா கேனும் ரப்பி வச்சுட்டு, ஏன் சிஸ்டர் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ரப்பி கொடுக்குறீங்க, நீங்கள் மட்டும் உங்களுக்கு மட்டும் ரப்பிட்டு வரலாமேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் வந்து நம்ம ஃப்ரீயாக தானே வீட்டில் இருக்கோம். அதனால் வந்து சில பேர்த்துக்கு பிடிச்சி கொடுத்துருவோம். அவங்களும் வந்து சில சமயம் நம்மளுக்கும் பிடிச்சி கொடுத்துருவாங்க அவங்களுக்கு டைம் கிடைக்கும்போது. சப்போஸ் நான் வர முடியலனாக்கா அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிச்சிட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். ஜாஸ்தி கேனுங்க இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 9 கேன் இருந்துச்சு. எல்லா கேனும் தள்ளிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் தண்ணியெல்லாம் பிடிச்சோன்னா, அதனால் வந்து கேனுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு சைக்கிளில் தள்ளிட்டு வந்துட்டேன். ஆளுங்க எதிர்பார்த்தேன் வருவாங்கன்னு சொல்லிட்டு, பட் அவர் இன்னொருத்தவங்களுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு இன்னொருத்தவங்களுக்கு 20 கேன் இருந்துச்சு, அவங்களுக்கு தள்ளிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்காட்டி வேலைக்கு என்ன, நம்ம சும்மா தான் இருக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லா கேனும் எடுத்துகிட்டு வந்து தள்ளிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன் நானே. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லா கேனும் சைடில் எடுத்து வச்சுட்டு, இன்னும் கேன் இருக்குது, சைடில் கேனை எடுத்து வச்சுட்டு போயிட்டோம்னாக்கா அடுத்த கேன் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல பரப்பிட்டு இருக்கும். அதனால தான் எல்லா கேனும் தூக்கி சைடில் இப்படி எடுத்து வச்சாச்சு. சைடில் வச்சுட்டு நான் என்னோடய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கேன் எடுத்துகிட்டு வந்துட்டு நீ மற்ற வேலைகளாக பார்க்கணும். சரி வாங்க, தினமும் நம்மளுக்கு இது ஒரு வேலை, தண்ணி எடுக்கிறது. இது இப்படி தூக்குறங்காட்டி தான் என்னோடய முதுகு வந்து ரொம்ப அகலமாயிருது. வெயிட்டு தூக்கி தூக்கி தான் ரொம்ப அகலமாயிருச்சு என்னோடய முதுகு.
காலைல தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் தைக்கிற வேலை இருந்தது, அதை தான் தைச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு வந்து மிக்ஸ் தால் பண்ணலான்னு தான் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு கிண்ணி அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பருப்பு நல்லா கெட்டியாக வரும்னாக்கா இந்த மிக்ஸ் தால் மட்டும் போட்டால் பத்தாது. இது கூட சேர்ந்து கொஞ்சோண்டு மைசூர் பருப்பையும் சேர்த்து பாருங்க. பருப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது 1.5 கிண்ணி நான் இந்த 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். மைசூர் மிக்ஸ் தால் எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை கிண்ணி வந்து நீங்கள் அரை கிளாஸ் வந்து மைசூர் தால் போட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி, குழம்பு வந்து தாளிச்சிடலாம். நான் வந்து சும்மா எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டுக்கோங்க, கடுகு போடாதீங்க. நான் எதுவும் போட்டுக்கல, சும்மா எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தாள் மட்டும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்குவாங்க. நான் கரம் மசாலா சேர்த்தல, அதுக்கு பதிலாக வந்து நான் நம்மக்கிட்ட சிக்கன் மசாலா கொஞ்சம் மட்டன் மசாலா இருந்துச்சு, அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது ரெண்டையும் சேர்த்துனா கொஞ்சம் அது ஒரு டேஸ்ட் வந்துச்சு. லேசாக வணக்கி விட்டுக்கலாம். இது தண்ணி விடும், அதனால் நான் வந்து மூடி வைக்கல இன்னைக்கு. சும்மா ஓப்பன்லேயே வந்து அப்படியே ஸ்பீட்லேயே வச்சு நான் வந்து வணக்கி விட்டுட்டே இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா இது வந்து தண்ணி ரொம்ப ஜாஸ்தி விடும், நீ அந்த ட்ரைனஸ் வராது. பாருங்கள், கேஸ் வந்து ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன், நான் சிம்மில் வைக்கல. அப்படியே லேசாக அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் கொஞ்சம் வந்து அந்த ட்ரைனஸ் வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கடலை மாவு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதாவது முட்டையை உடச்சி ஊற்றுற அந்த டேஸ்ட் தான் வரும். முட்டை புஜியாக பண்ணுறோம்ல அந்த மாதிரி தான் இருக்கும். நான் லேசாக வணங்கினதுக்கப்புறம் அந்த நடுவில் கொஞ்சம் கார்னர் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் கடலை மாவு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். சிம்பிள் வேலை தான். கொஞ்ச நேரத்துலேயே இந்த ஃப்ரை வந்தது. நம்ம வந்து காய்ங்கெல்லாம் போடுவோம், அதாவது பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் எல்லாம் போட்டு கூட பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே இதோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடலை மாவு இதில் மாதிரி போட்டு லேசாக அப்படியே வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து லேசாக வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருக்குது. அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டே இருந்தோம்னா அந்த ஒரு பச்சை வாடை போய் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் காயில் எல்லா காயிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிங்கனாக்கா அது வந்து சாப்பிட்றதுக்கு உண்மையிலே டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. நானும் அவங்க சொல்லும் போது கடலை மாவு எப்படி இதில் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து அது கொஞ்சம் ட்ரை ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கு உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பருப்பு தாளிச்சிடலாம். பருப்பு வந்து நான் சீரகம் போட்டு தாளிக்கிறேன். இந்திக்காரங்க ஸ்டைலில் தான் தாளிக்க போகிறேன். பூண்டை நல்லா கொட்டி கொட்டி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டேன். இஞ்சி வேணா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி போட்டேன். அதில் கொஞ்சம் வெங்காயம் நல்லா போட்டு வணக்கி விட்டுக்கலாம். லேசாக கோல்டன் கலர் ஆகட்டும், அது வரைக்கும் லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் தக்காளி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்திக்கலாம். உப்பு, அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வேறு எதுவும் சேர்த்திக்கல. உங்களுக்கு தேவைன்னா கூட கொஞ்சோண்டு மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி வந்து நல்லா சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் பருப்பு வந்து ஜாஸ்தி போடல. சின்ன கிளாஸ், குட்டி கிளாஸ் இருக்குல்ல, அந்த கிளாஸில் வந்து 1.5 கிளாஸ் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்புறம் மைசூர் பருப்பு ஒரு அரை கிளாஸ் போட்டிருக்கேன். ஜாஸ்தி நான் போடல, ஏன்னா நைட்டுக்கு மட்டும்தான். காலைல தேவைப்படுச்சுன்னா பசங்க வந்து ஸ்கூல் டிஃபனுக்குன்னா எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. அதனால் பருப்பு ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால் வந்து நான் கொஞ்சம் கார சாரம் இல்லாமல் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு காரமாக தேவைப்படுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க, கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பை நல்லா ஊற்றி கிளறலாம். இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வந்து கெட்டியாக இல்லை, அந்த அந்த கலரும் கொடுக்கல நம்மளுக்கு. அதுவே நீங்கள் கொஞ்சம் மைசூர் பருப்பையும் சேர்த்துருந்தீங்கனாக்கா இன்னும் நல்லா கெட்டியாக வரும். இப்போ பாருங்கள், மைசூர் பருப்பு சேர்த்திருந்தங்காட்டிக்கு அந்த பருப்பு நல்லா கெட்டியாக வந்துச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் கொதிட்டும், கொஞ்சதுக்கப்புறம் அதோட கலரே டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். நான் ரொட்டி தான் எல்லாத்துக்கும் சுட்டுட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து எல்லாத்துக்குமே ரொட்டியே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து குளிரில் வந்து சாப்பாடு சாப்பிடவே முடியல, அதுவும் விரைச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அப்படியே சூடாக சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. சப்போஸ் ஆறி ஈறி போச்சுன்னா மத்தியானம் வச்ச சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதை சாப்பிட்லான்னு எடுத்து வச்சாக்கா விரைச்சிக்கிச்சு, எங்கனாலும் சாப்பிடவே முடியல. அவன் இருந்தால் அவன் நல்லா இருந்ததுனாக்கா அவனில் சூடு பண்ணிக்குவேன். அவன் வேற ரிப்பேர் ஆகி போச்சு. அதனால நீ அவன் சூடு பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ரவுண்டு சாப்பாடு ரெண்டு வாய் தாங்க இருக்கும், அதை சாப்பிட்றதுக்கு மனசு இல்லாமல் அதை வச்சுட்டு இருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து ரொட்டி தான் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொட்டி சுட்டு எல்லாம் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்ருப்பாங்க. சூடாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் பசங்களை எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லிட்டு இருந்தேன். பருப்பு காயெல்லாம் எடுத்துட்டு போ பாப்பா, உள்ளே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு பாப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தா. எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் எல்லாத்துக்கும் வந்து போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வயிற்று விளையாடிட்டு இருந்தா, எனக்கு இதில் பருப்பு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பெரிய பாப்பா ஒரு 3 ரொட்டி சாப்பிடுவா, அப்புறம் ரெண்டாவது பாப்பா 3 ரொட்டி சாப்பிடுவா, அப்புறம் பிரக்யா ஒரு 2 ரொட்டி, கொஞ்சம் பசிச்சதுனாக்கா இன்னொரு 6 ரொட்டிக்கு வாங்கிக்குவா. வயிற்று 2 ரொட்டி சாப்பிட்டுக்குவா. நானும் வந்து 2 ரொட்டி தான். நான் 2 ரொட்டி எடுத்துக்கிறேன்னாக்கா பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிடுவேன். ஏன்னா வந்து நைட் நேரத்தில் வந்து சாப்பாடு சாப்பிட்டேன்னா ஒன்றும் வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவேன். இந்த ரொட்டி எடுத்தேன்னா கரெக்டாக 2 ரொட்டி இல்லை 3 ரொட்டி, அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து சாப்பிட்டனாலும் அது வயிறு ஃபுல்லாக டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பருப்பு வச்சுருந்தேனாக்கா பருப்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குவேன். பாப்பா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக போடுமா, நான் சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால தான் அவளுக்கு கொஞ்சமாக போட்டிருந்தேன். அப்புறம் எனக்கும் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். பருப்பு கிண்ணியில் வச்சு சாப்பிட்ருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கட்டூரி இருக்குல்ல, அதில் போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது அப்படியே டுப் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்கும். நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனம் தான் எல்லாத்துலையும், எவன் எத்தனை பாத்திரத்தை கழுவுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டாச்சு. அப்புறம் போட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிடுங்க. வயிற்று பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. அவளுக்கு ரொட்டி பருப்பு இருந்தாலே போதும், அது பாட்டுக்கு அவள் பாட்டுக்கு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுருப்பா. அவ எடுக்கிறது பாருங்க, அவங்க அப்பா மாதிரி சேம் அந்த ரொட்டி பிச்சு அவங்க அப்பா சாப்பிட்ற பார்த்து பார்த்து அவங்க அப்பா எப்படி சாப்பிடுவாரோ அதே மாதிரி தான் சாப்பிட்றா. எனக்கு அவளை நான் ரொம்ப நோட் பண்ணிக்கிறேன். பிச்சு அவர் 2 கையில் தான் பிப்பார், ஒரு கையில் பிச்சு பழக்கமே கிடையாது, 2 கையில பிச்சுக்குவார்.
ரெண்டு கையில் பிச்சு சாப்பிடுவோம். அப்படி தான் உட்காந்து அவளும் சாப்பிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து காயோட வந்து ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நானும் இந்த காயோட ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த சும்மா காய்ங்க உருளைக்கிழங்கு போட்டு பண்ணிக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் மசாலாலாம் போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்க்கலான்ட்டு செமையாக இருந்துச்சு. வயிற்றுக்கு பருப்பு கொடுத்துருந்தேன். அவளும் பாருங்க எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு. பசங்க எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்துட்டு அவங்களும் சாப்பிட்டு இருந்தாங்க. டேஸ்ட் எப்படி பாப்பா இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பருப்போட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். பருப்பு வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வெங்காயம் வேணும். வெங்காயம்லாம் நம்மளுக்கு இறங்காது. வெங்காயத்தோட சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். அதோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து உடம்புக்கு நல்லது. அதனால தான் பச்சையாக வந்து முதல்ல ரொம்ப சாப்பிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. சேலட் அதிகமாக பண்ணுறதில்ல, அதனாலயே ரொம்ப கம்மியாயிருச்சு. பாருங்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சைடில் அப்படியே காமிக்கிறேன். மேடம் பாருங்க இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் நானும் சாப்பிட்டு வரேன். பாப்பா ஸ்கூலில் ப்ரோக்ராம் இருந்துச்சுல, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
Good morning. Get up everyone. Ma'am, light on.
Good morning everyone.
Good morning everyone. Okay, now ma'am आपको इनको ब्रीदिंग एक्सरसाइज करवानी है विद ओम। इसमें म्यूजिक आ रहा है, म्यूजिक ऑन कर रही हूँ। जितनी
First of all, when we get up early in the morning, we should take the name of our Almighty God. Eyes closed, everyone. And we will breathe. We will take a deep breath in. Breathe out. We will start Om chanting thrice together. Om. Listen to ma'am. Again, deep breath in. Arnav, Arnav.
ஜாஸ்தி இன்னைக்கு வீடியோஸ் எதுவும் கொடுக்க முடியல, சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். பாப்பா ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோஸ் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பியிருந்தேன். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன். எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வச்சு பாருங்க விளையாடிட்டு இருக்கிற அந்த பொம்மை.
அவங்க ஸ்கூலில் அப்படி தான் ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து ஜாஸ்தி அது இதுனெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். இந்த வாட்டி தான் வந்து பொம்மை இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா பிரின்சிபல் மேம் வந்து நம்ம சேனல் பார்ப்பாங்க. ஒரு சில சமயமெல்லாம் அந்த ஸ்கூல் ப்ரோக்ராம் பற்றி நான் ஸ்கூலை பற்றி போட்டாலே வந்து கிளாஸ் மேமு, பிரின்சிபல் மேமு இவங்கெல்லாம் உட்காந்து பார்க்குறாங்களாம். என்னை கூப்பிட்டு ஒரு வாட்டி பேசினாங்க. எனக்கு அதனால தான் வந்து சரி அவங்க நமக்கு இவ்வளோ தூரம் மதித்து நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க, அப்புறம் அவங்க ஸ்கூலை பற்றி நம்ம சொல்லலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அந்த பசங்களுக்கு ஈக்குவலாக எல்லாமே வீட்டில் இருக்கிறதே கொடுத்து அனுப்பிச்சா போதுன்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலும் சரி அவங்களாம் ஏதாவது நினச்சிக்குவாங்களோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை இவ்வளோ தூரம் பண்ணது, வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். சிம்பிளாக தான் எல்லா இடத்துக்கும் கூப்பிடுவாங்க, வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்களா ப்ரோக்ராமுக்கு. 1500, 2000, சில சமயம் 3000 கூட செலவாகும். எங்கேயாவது பிக்னிக் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க. மாதத்தில் ஒரு பிக்னிக்கே இல்லைன்னா 2 பிக்னிக் கூட்டிகிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. இவங்க ஸ்கூலில் அடிக்கடி இது வேறு பிரச்சனை, ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கிறிஸ்மஸ் வந்ததுன்னா நீ கிறிஸ்மஸுக்கு வந்து ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்க. இப்போ மங்கி டே இது அது என்ன sir dress function, Mickey Mouse function வந்துச்சு, அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். வர வர மொபைலில் வந்து அவளாக வந்து வீடியோஸில் வந்து ஃபேஸ் காமிச்சிக்கிட்டு ஆக்டிடியூ பண்ண காமிச்சிட்டா. எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? நீங்கள் நிறைய பேர் இவ்வளோ லைக் பண்ணுறீங்கள, இவ பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்கள, அதனால வந்து இவ வர வர ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிட்டா இல்லை? ஆ அப்படித்தானே? ஆ எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளு. கேசே இல்லை, நல்லா இருக்கீங்களா? அங்கே பார்த்து சொல்லு. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன்.
ஆ அப்புறம் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? தாத்தா நல்லா இருக்கிறாங்களா? பாட்டி நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா? அண்ணா நல்லா இருக்காங்களா? அக்கா நல்லா இருக்காங்களா? சொல்லு.
அண்ணா நல்லா இருக்கேன்.
அண்ணா நல்லா இருக்காங்களா?
அண்ணா.
பாட்டி தாத்தா நல்லா இருக்காங்களா?
தாத்தா.
தாத்தா நல்லா இருக்காங்களா?
தாத்தா.
மாமா நல்லா இருக்காங்களா?
மாமா.
அங்க பார்த்து சொல்லு. மாமா நல்லா இருக்காங்களா?
மாமா.
அச்சா தெரியுது. நல்லா இருக்காங்களா கேளு. எத்தனை மாமா பார்க்குறாங்க? வீட்டில் அத்தைங்களாம் நல்லா இருக்காங்களான்னு கேளு. குட்டி குட்டி பாப்பாங்களா எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டேன், நீங்கள் பண்ணிட்டீங்களான்னு கேளு. எனவே வர வர ஜாஸ்தி பண்ணுற நீ. ஆ ஸ்கூல் ஹோம்ஒர்க் பண்ண, ஸ்கூல் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா? எடுத்து கெடாசி வச்சிருக்கிறா பாருங்க, எங்கே எடுத்து வச்சிருக்கான்ட்டு. தினமே பேகு எடு, விழுந்துடா. கிறுக்கிட்டியா? எழுதுனியா? ஆ தள்ளு. பிரக்யா, கொஞ்ச நேரம் படி வா. சரிஷ்மா, புக்ஸ் எடுத்து படி கொஞ்ச நேரம்.
करती हूँ।
நீ தானே போட்ட?
पेंसिल।
இந்த எழு.
पेंसिल का
நம்ம பர்த்டே டேட்டாக தான் இருக்கும். நான் எழுது.
हाय।
எப்படி எழுதி வச்சிருக்கிறா பாருங்க. 8 எப்படி போட்டு வச்சிருக்கிறான், 9 எப்படி போட்டு வச்சிருக்கா, 10 எப்படி போட்டு வச்சிருக்கான்ட்டு. 7 எழுதிட்டா, 6 எல்லாம் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது உல்டாவாக ஸ்டார்ட் பண்ணிட்டு வருது. பென்சில் எங்கே? இன்ன வரைக்கும் எழுதிட்டு இருந்தீங்களா? எங்கே எடுத்து வச்சா? எழுது. இது இந்த இங்கே 6 எழுதிட்டு இங்கே 6 எழுது. அங்கே யார் எழுதுவாங்க? கீழே எழுது பைத்தியம். இங்கே எழுது, இங்கே எழுது. இங்கே.
सुन ले तो।
मम्मी सुनेगी।
இங்கே.
मम्मी इसका काम करवा रही है।
माँ, इसको सुन लियो। हो रहा करके।
हाँ देख, मुझसे नहीं हो रही है।
लिख। ये फर्स्ट ऐसे लिखना है, फिर नीचे ऐसे, फिर ऐसे।
ठीक है।
फर्स्ट लाइन डाल ऐसे ऊपर।
ठीक है।
हाँ हाँ, फिर नीचे।
क्या?
ऐसे थोड़ी ना है। देख, ऐसे, फिर ऐसे, फिर ऐसे जॉइन करना पड़ेगा।
Sure is
मुझे आना नहीं है ना।
ट्राई कर, दिखा। देख, मैं डॉट लगाती हूँ। देख, ऐसे फर्स्ट ऐसे, फिर ऐसे, फिर ऐसे। ढंग से लिखा। हाँ। சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படித்தான் போச்சு. இவளுக்கிட்ட மாரடிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறேன். இன்னும் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டா எடுத்து வச்சுட்டு அவ கொஞ்ச நேரம் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு 1 ஹவர் உட்கார படிச்சிட்டாங்கன்னா அப்புறம் படுத்து தூங்க வேண்டியதுதான். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next vlog bye.